டாடி, மண் அப்படின்ற டாபிக்ல ஒரு நாள் நம்ம பிஷப் அங்கிள் வந்து நமக்கு மெசேஜ் கொடுத்தாங்க. அதோட பாயிண்ட்ஸை ரீகால் பண்ணிடலாமா?
கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து we are sand, நம்ம மண்ணான மனுஷன் அப்படிங்கிறது. நானா இந்த மண்ணுக்கு நம்ம என்ன பண்றோம், டெய்லியும் பயங்கர டெக்கரேஷன் கொடுக்குறோம், நம்ம நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தோம். பரலோகத்துல வந்து ரோடே நம்ம அப்பா தங்கத்துல போட்டு வச்சிருக்கிறாரு, கேட் எல்லாம் டைமண்ட்ல பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு நமக்கு தெரியும்.
ம்.
நாலாவது பாயிண்ட் வந்து to glorify him this sand is needed for him than gold and diamond. அந்த தங்கம் வெள்ளியை காட்டிலும், வெள்ளி பித்தளை ஆஹ் வைரம் வைடூரியம் இது எல்லாத்தையும் தாண்டி மண்ணான நம்ம மூலமா தான் அவர் மகிமைப்படணும் அப்படின்னு நம்மளை சூஸ் பண்ணியிருக்கிறாரு. அதுக்காக அவர் கையை வச்சு நம்மளை வந்து மண்ணை தொட்டு நம்மளை செஞ்சாரு. அவர் தங்கத்தை வந்து தொடல, வைரத்தை தொடல, மண்ணை தான் தொட்டாரு நம்மளை வந்து ஆஹ் செய்யறதுக்கு. அதனாலதான் நமக்குள்ள உயிர் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். எல்லா செடியும் மண்ணுல தான் வளருது. சோ இந்த மண்ணுக்குள்ளதான் ஆண்டவர் வந்து வாசமா இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம். நம்மள ரொம்ப ப்ரெஷியஸா ஃபீல் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரு நம்மளோட சாயல்ல, மனுஷ சாயல்ல, அந்த மண்ணான மனுஷ சாயல்ல அவரு நம்மள ஸ்பெஷலா ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கு, நம்ம அவரோட பிள்ளைங்க தான் அப்படிங்கிறத ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கு அவர் இந்த உலகத்துக்கு வந்தாரு. ஸோ which means நம்மளும் அவருக்குள்ள வாசம் பண்ண முடியும் அப்படிங்கிறது. ஆஹ் இந்த உலகம் வந்து நம்ம ஒர்த்லெஸ், நம்ம யூஸ்லெஸ், நம்ம வந்து ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை ஆஹ் அப்படின்னு நம்மளை வந்து இந்த உலகம் என்னவா டேக் பண்ணாலும் அவரோட மகிமைய மண்ணான நமக்குள்ளதான் வச்சிருக்கிறாரு அந்த மகிமைய அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆஹ் நம்ம வெறுமனே மண்ணுதான், ஆனா அவரோட மகிமை நமக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். அவர் நம்மள ரொம்ப நேசிக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் ஆஹ் அண்ட் வந்து ஆஹ் அந்த பாவம் பண்ண ஸ்திரீய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட கொண்டு வரும்போது எல்லாரும் கல் எறியணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்னைக்கு என்ன பண்ணாரு, அந்த மண்ணுலதான் அந்த பெண்ணுக்கு வந்து என்ன பண்ணாரு, புது வாழ்க்கையின் அத்தியாயத்தையே எழுதி தொடங்கினாரு. சோ யாருமே அந்த ஸ்திரீ மேல கல்லெறியவே இல்லை. அதுக்காக அவர் என்ன பண்ணாரு, அந்த மண்ணு மேல எழுதணுங்கிறதுக்காக அவர் குனிஞ்சு அதுல எழுதினாரு. நமக்காக தான் அவர் வந்து இந்த உலகத்துக்கே வந்தாரு. நம்ம மேல ரொம்ப நோக்கமா இருக்கிறாரு, நமக்காக பேசுறாரு. இன்னொரு விஷயம், சோ அந்த கண்ணு தெரியாதவருக்கு வந்து மண்ணுல தன்னோட உமிழ்நீரை துப்பி, தன்னோட சலைவாவை துப்பி அதுல சேறு உண்டாக்கி அந்த மண்ணை எடுத்துதான் அவரோட கண்ணுல பூசி ஹீலிங்கையே கொடுத்தாரு. ஆஹ் இந்த மண்ணுக்காக தான் அவர் சிலுவைக்கே போனாரு. அவரோட சீக்ரெட், அவரோட வார்த்தை, ஆஹ் எவ்வளவு ப்ரெஷியஸ் ஆனது அவரோட வார்த்தை, ஆஹ் எவ்வளவு விலையேற பெற்றது அவரோட வார்த்தை. அப்படிப்பட்ட வார்த்தையை நமக்குள்ளதான் வச்சிருக்கிறாரு அப்படின்ட்டு அன்னைக்கு நம்ம பார்த்தோம்.
இந்த மண்ணை குறித்து இன்னொன்று அதிகமாக தெரியணும்னா இதோட ஃபுல் வீடியோ லிங்க் வந்து ஹெச்ஜிசி அஃபிஷியல் யூடியூப் சேனல்ல இருக்குது. போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. God bless you.
God bless you.